வணக்கம் விவசாய சொந்த பந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க சங்கர். நம்மளும் நல்லா இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் எங்கள் சேனலை ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க, நிறைய லைக்ஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. உங்களோட கமெண்ட் வரவேற்கப்படுகிறது. இன்னும் நிறைய கமெண்ட் எதிர்பார்க்குறோம், இன்னும் நிறைய லைக்ஸ் எதிர்பார்க்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம இன்னொரு இன்ஸ்டாலேஷன் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூ விவசாயம் பார்க்கறதுக்காண்டி இந்த வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணக்குட்டை, பெரிய பண்ணக்குட்டை. அந்த பண்ணக்குட்டையிலிருந்து அவங்களோட பூ விவசாயத்துக்கு தேவையான நேரடி பாசனத்துக்கும் சொட்டு நீர் பாசனத்துக்கும் தண்ணி எடுக்கணும். ஸோ அதற்காண்டி தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது. அந்த ஷெட்டு மேலே தான் நம்ம பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணியிருந்தோம். பட் எதுக்காண்டினா ஷெட்டு மேலே நார்மலாக ஷீட்லேயே போடாமல் அதுலேயும் மேலே ஸ்ட்ரக்சர் ஒட்டியிருந்தோம். எதுக்காண்டினா பேனல் டைரக்ஷன் வந்து ராங் டைரக்ஷனில் அந்த ஷீட் இருந்தது. ஸோ அதனால அதுக்கு மேலேயும் நம்ம ஸ்ட்ரக்சரை மவுண்ட் பண்ணி ப்ராப்பர் இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஈல்டு வந்து இயர்லி ஃபுல்லாகவே நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி தான் டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிருந்ததுனாலும் அதுக்கு மேலே ஸ்ட்ரக்சர் போட்டு பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தி இருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனலை பயன்படுத்தி தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், மோனோபெர்க் பேனலுக்கு வந்து வாரண்டி 25 இயர்ஸ். பாலி பேனலோட இது வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்சி ரொம்ப நல்லா இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். லோ லைட்டிங்லேயும் என்ன செய்யும், நிறைய தண்ணி கொடுக்கும். அது போக இங்கே பயன்படுத்துற இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டெக்கான் மோட்டர், ஓப்பன் ஹோல் மோட்டர், 3 HP. எவ்வளோ ப்ரெஷராக தண்ணி கொடுக்குங்கிறத நீங்கள் கொஞ்ச நேரத்தில் பார்ப்பீங்க. வீடியோவில் கடைசி வரை இருங்க, கண்டிப்பாக பாருங்க. அது போக நம்ம இங்கே பயன்படுத்தும் இந்த டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரம் டிரைவ் தான். இதுக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி, மொபைல் ஆன் ஆஃப் வந்துடும், ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன் வந்துடும். அது போக ஆரம்ப சிஸ்டமும் உங்கள் மொபைலில் நீங்கள் என்ன எப்போனாலும் உங்கள் மோட்டர் என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன ரன்னிங்கில் இருக்குது, என்ன ஆம்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடலாம். லைட்டிங் அரெஸ்டர் கண்டிப்பாக கொடுத்துருப்போம், எர்த்திங் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருப்போம். ஸ்ட்ரக்சர் ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணியோட ப்ரெஷர் நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்ல விரும்பலை, நீங்களே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இது ஒரு பண்ணக்குட்டையில இருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து நேரடி பாசனமும் பண்ணணும், சொட்டு நீரும் பண்ணணுங்கிறதுக்காண்டி நம்ம டேரெக்டாக இப்படி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு விவசாயிக்கு ஏதாவது உதவணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எதில் உங்களால் ஷேர் பண்ண முடியுமோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி கொடுங்க. அது போக நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நேரடியாக உங்கள் இடத்த வந்து விசிட் பண்ணி பண்ணுறோம். அதனால் எங்களை தொடர்பு கொள்ளணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க, உங்கள் இடங்கள்ல solar போடணும், ஆல்ரெடி நீங்கள் பூந்தோட்ட சர்வீஸோ இல்லாட்டா ஆயில் மோட்டர் வச்சு தான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவில் திறந்த நம்பரை கூப்பிடுங்க. நாங்கள் நேரடியாக உங்கள் இடத்த விசிட் பண்ணிட்டு solar போட்டு கொடுக்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க ஃப்ரெண்ட்ஸ்.